Hello friends, வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு சூப்பராக காரசாரமான podi idli breakfast எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் நாம் வீட்டிலே பொடி அரைச்சி எப்படி அதை ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, அது தேவையான பொருட்களை நம்ம பார்த்துப்போம். நான் ஒரு ஆறு இட்லியை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்புக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு வெள்ளை எள்ளு, ஆறு வர மிளகா, ஆறு காஷ்மீரி மிளகா. கலருக்காக யூஸ் பண்ணுறேன். பொடி நல்லா கலராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த காஷ்மீரி மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, எட்டு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக ரோஸ்ட்டு பண்ணி எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பொடி இட்லிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பொருளை பார்த்துப்போம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வர மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ வாங்க நம்ம எல்லா பொருட்களையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு கருவேப்பிலையை தவிர்த்து மற்ற எல்லா பொருட்களையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. நான் இன்றைக்கி இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். கேஸை சிம்மில் வச்சுட்டு ரோஸ்ட்டு பண்ணுங்கள். நம்ம தனித்தனியாக தான் போட்டு பொருட்களை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா ஒரு பொருள் ரோஸ்ட் ஆகும், ஒரு பொருள் ரோஸ்ட் ஆகாது. அதனால் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறது நல்லது. இந்த உளுத்தம்பருப்பு நிறம் மாற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம உளுத்தம்பருப்பை நிறம் மாறுற அளவுக்கு ரோஸ்ட்டு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நிறம் மாறினா போதும். ரொம்ப நேரம் விட்டுடாதீங்க, உளுத்தம்பருப்பு தீஞ்சிடும். இதை தனியாக எடுத்து வச்சுடுவோம்.
அடுத்தது நம்ம கடலை பருப்பை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுவும் கொஞ்சம் நேரம் மாறினா போதும். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். பாருங்கள், இதுவும் நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம எள்ளு சேர்த்துக்க போகிறோம். கடாய் சூடாக இருக்கிறதுனால எள்ளு சீக்கிரமாக பொரிஞ்சிடும். எள்ளு பொரிஞ்சதும் நம்ம எடுத்துடுவோம். பாருங்கள், எள்ளு பொரியுது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துடுவோம். அடுத்தது காஷ்மீரி சில்லி, வரமிளகா ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ரோஸ்ட்டு பண்ணிப்போம். மிளகா லைட்டாக நிறம் மாறினா போதும், ரொம்ப நேரம் விட்டுடாதீங்க, மிளகா கருகிடும். மிளகா லைட்டாக நிறம் மாறிடுச்சு. கடைசியாக பூண்டையும் கருவேப்பிலையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரியே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பூண்டை சேர்த்துப்போம். பூண்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், பூண்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை ஓரமாக தள்ளிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையை இதில் சேர்த்துப்போம். கருவேப்பிலை பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தாச்சு. இதை ரெண்டுத்தையும் ஓரம் தள்ளிடுவோம். நம்ம எல்லா பொருட்களையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம பொடி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு, பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் எப்போவுமே அரைக்கிற மாதிரி அம்மியில் வச்சு தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட அம்மி இருந்தால் அரைச்சிக்குங்க, இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுட்ராக அரைச்சிக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இட்லி மிளகா பொடி அரைச்சி எடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வாங்க நம்ம podi idli ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாலி பொண்ணு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்தாச்சு. உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம வரமிளகா பச்சை மிளகா சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். அரைச்சி வச்ச இட்லி பொடியை சேர்த்துப்போம். எந்த அளவுக்கு இட்லி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக அரைச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் கூட இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இட்லியை சேர்த்துப்போம். இட்லி ஃபுல்லாக பொடி படுற மாதிரி நம்ம பரட்டி விட்டுப்போம். பாருங்கள், நம்ம இட்லி ஃபுல்லாக மிளகா பொடி படுற மாதிரி நம்ம பரட்டி விட்டுட்டோம். கடைசியாக நம்ம நெய்யை சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுவோம். இந்த நெய் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு ஃப்ளேவரும் தரும். பரட்டி விட்டுப்போம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான podi idli பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ரெடி பண்ண podi idli பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்தது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.